கூலத்தில் வந்த விஜயநாளித்த பலன் கூலத்தில் வந்த விஜயநாளித்த பலன் அண்ணாவின் கரத்தில் அந்திய அபிமன்ன பலன் அண்ணாவின் கரத்தில் அந்திய அபிமன்ன பலன் வானாமயில் வந்து
இதுக்கு சேர்ந்த
கூலத்தில் வந்த விஜயநாளித்த பலன் அண்ணாவின் கரத்தில் அந்திய அபிமன்ன பலன் ஒரு வண்ணாவில் கரத்தில் அந்திய அபிமன்ன பலன் இந்த வாழாமரில் வந்து வாழாமரிலே
சுவாமி
வர வேண்டும் வர வேண்டும் ஆசீர்வாதம் உண்டாகட்டும்.
வணக்கங்க. ஆகட்டுங்க.
அப்படி இருந்தாலும் சபை நோக்கம் எதிர்நோக்கம் இல்லையா?
இருந்தாலும் ஆமா எதிர்நோக்கம். ஆமாங்க.
ஆற்ற சபை 101 1001ஆம் புலவர் கூத்த மலர் தண்டா மரதிருவே தாளா கோடி ஒருவர் உண்டாய் ஒன்றர் அரு இல்லையா இரு என்ன மொழியா போயா சபையில அவைபாடு தெரிவித்த வார்த்தை.
160 ஒன்றாம் புலவர் திருவே கோடிக்கு ஒருவர். ஆமாம். இல்லையா அந்த மூலையா போய் ஆறு அவை பிராட்டி. ஆமாங்க.
அந்த வார்த்தைக்கு சபை இருக்கிறது.
இணைங்க. ஆமாம்.
இது எப்ப சபை?
லட்சுமி நாட்டு பரிசபை.
இந்த சபை உண்டாக வந்திருக்கின்றன.
ஆமாம். ஆமாங்க.
நான் ஆள் யாரு?
யாரு?
என் பெயர் என்ன?
பெயர் என்ன?
என் குலம் என்ன?
குலம் என்ன?
என் குலாச்சாரம், என் நாடு யாரு பண்ற மதாச்சாரம்?
குலாச்சாரம் துன்ற மதாச்சாரம். இங்க வாணா.
என் தரவா வாணா விடு, உன் அடிக்க வேணாம். கண்டிப்பா தவறு இல்லையா?
தவறு. ஆமாங்க சார்.
பெரியோர் பெண் செய்தால் பெரியோர் பொறுத்துக் கொள்ள வேண்டும் இல்லையா?
பெரு ஆமாங்க. ஆமா, பெரியோர் பொறுத்து கொள்ள வேண்டும். பெரியோர் மரியா வா.
என்னடா அப்படியாகவே என் குலம் இருக்கிறது அது ஆகிய சந்திரகுலம்.
ஆமா. ஆமாங்க. சந்திரகுலம்.
சந்திரகுலத்திலே பிறந்திருக்கும்படியான என் தந்தையார் ஐவர் ராஜாக்கள்.
ஆமாம். ஆஹா. என்னங்க உனக்கு 5 பேர் அப்பா? என்னங்க ஓத்தாளுக்கு 5 பேர் அவங்க வீட்டுக்காரா?
அப்படியா சொன்ன?
தண்டனை கொடுக்கணும்
நான் அப்படியா சொன்னேன்?
5 பேர் என்ன? 5 பேர் என்னங்க?
அப்படியா சொன்னேன்? வச்சுக்க. டேய், என் தந்தை ஐந்து தெரிவித்தேனே, அது யார் யாரு?
ஆமா. யார் யாரு?
என் பெரிய தந்தை தர்மகுணம், தயாளகுணம், நன்னடத்தை என்று சொல்லக்கூடிய என் தந்தை இருக்கிறாரு.
தர்மகுலம். ஆமா. ஆமா.
தர்மர் ஒன்று.
தர்மர் ஒன்று.
யாரு?
தர்மர் ஒன்று.
தர்மராஜர் ஒன்று.
ஆமாம்.
என் சிறிய தந்தை இன்னொரு தந்தை. எத்துக்கு சென்றாலும் வெற்றியோடு வீரத்தோடு வரும்படியான மாற்றம் முடிந்து பீமாட்சி
சென்றாலும் ஆமாம். ஆமாம்.
பீமாட்சி பீமாட்சி.
இளைய தந்தை நகுல சகாதேவர்.
ஆமாம். நகுல சகாதேவர்.
இந்த 4 பேரை விடுத்து நடுநாயகன் என் தந்தை 30 அழகு பருந்திய ஆனாளன் அர்ஜுன பெருமானாகும்.
ஆமாம். நடுநாயகன். ஆமாம். அர்ஜுன பெருமான். அர்ஜுன பெருமான்.
அர்ஜுன பெருமானுக்கும் என் தாய் இருக்கிறது சுபத்ராதேவி.
ஆமாங்க. சுபத்ராதேவி.
சுபத்ராதேவிக்கும் பிறந்த பிள்ளை என் நாமதேமோ அபிமன்ன பாலன்.
ஆமாம். ஆமாம். அபிமன்ன பாலனுக்கு, அபிமன்ன பாலனுக்கு, அபிமன்ன பாலனுக்கு.
அப்படி இல்லாமல் இந்த அபிமன்ன பாலப்பட்டவன் ஏன் இந்த தினத்திலே சபை நோக்கி வந்திருக்கின்றேன்?
ஆமாம். ஆமாம். ஆமாங்க.
ஏன் வந்திருக்கின்றேன்? எதான் வந்திருக்கின்றேன்?
எதுக்காக? ஆமாம்.
உனக்கு விளக்கம் வராது.
தெரியலங்க.
தெரிவித்தால் வா.
மறுவார்த்தை இல்லை.
பொன்னாடி பாண்டிக்கு பொன்னாடி பாண்டிக்கு மன்னர்கள் மானத்தில் இந்த பொன்னாடி பாண்டிக்கு மன்னர்கள் மானத்தில் கண்ணாவில் மாதவன் பூசவே அபிமன்னன் ஒரு கண்டனை போல் வந்து ஒரு கண்டனை போல்.
ஆமாம்.
இப்படியாகவே இங்கு இருப்பதோ எது? நான் என் நாமதேமோ அபிமன்ன பாலன்.
ஆமாம். அபிமன்ன பாலன்.
அப்படி இருந்தாலும் இந்த தினத்திலே இவ்வளவு வீரத்தோடு பராக்கிரமத்தோடு ஏன் வந்திருக்கிறேன்?
ஆமாம். வீரத்தோடு. ஆமாம். ஏன் வந்திருக்கீங்க?
அது ஏன் நடப்பதோ பாரத யுத்தம் நடக்குது.
ஏன்? ஆமாம். பாரத யுத்தம், பாரத யுத்தம்.
பாரத யுத்தம் கௌரவருக்கும் பாண்டவருக்கும்.
ஆமாங்க.
அது ஏன் கௌரவம் என்றால் எங்க பெரிய தாத்தா அவர் யாரு?
பாண்டவருக்கும். ஆமாம். பெரிய தாத்தா, பெரிய தாத்தா.
திருதராட்டு மகிவர்.
திருநாட்டிய மகிழ்வர்.
அவருக்கு பிறந்த பிள்ளையோ ஆண் பிள்ளையோ 100.
ஆண் பிள்ளையா 100.
அந்த 100 பேர்களோ அவர் கௌரவர்கள்.
கௌரவர்கள்.
இந்த 5 பேர்களோ இவர் பாண்டவர்கள் இல்லையா?
பாண்டவர்கள். ஆமாங்க.
இருவருக்கு நடப்பதோ பாரத யுத்தம்.
பாரத யுத்தம்.
இந்த யுத்தமானது நேற்றோடு 12 முடிந்து விட்டது இல்லையா?
ஆமா. முடிந்து விட்டது. 12 முடிந்து விட்டது.
இன்று 13.
13.
அப்படி இருந்தாலும் தினந்தோறும் என் தந்தைவர்கள் யுத்தத்திற்கு சென்று வருவார்.
ஆமா. ஆமாங்க.
எங்க
யுத்தத்திற்கு சென்று வருவார்.
யுத்தத்துக்கு சென்று வந்தாலும் என் அப்பா கூட இருக்கிற ஆள் யார் தெரியுமா?
ஆமா. யாருங்க?
எங்க மாமா யார் தெரியுமா?
உங்க மாமா யாரு?
அவர் எப்ப ஆள் தெரியுமா?
யாருங்க?
அவர் பெயரை தெரிவித்தால் இல்லையா?
ஆமா. பேரை தெரிவித்தால்.
அவர் பெயரை தெரிவித்தால் நீங்கள் சொந்தமெல்லாம் நீங்குவோம், அனைத்து பாவம் தொலைந்தோம்.
ஆமா. நீங்க போய்விடும். ஆமா.
அப்பேற்பட்ட ஆசாமி என் தாய் மாமன்.
தாய் மாமன்.
அது யார் என்று கேட்டால் அடா காலமெல்லாம் தான்
பாத்தா.
நான் காலமெல்லாம் தான் பூஜிக்கும் பால கோபாலன் வருவன்.
பாலவயதான பாலனான் அபிமன்ன பாலன். பாலவயதான பாலனான் அபிமன்ன பாலன். இந்த வானமாரில் வந்து ஒரு வானமாரிலே.
ஆ.
என் தாய்மொழி இருக்கின்ற இந்த உலகத்தை உண்டும் இந்த பரந்தாமன் என்று சொல்லுக்குடைய எல்லுக்குள்ளே போலும் எங்கும் நிறைந்து கொள்ள சாட்சா எம்பெருமான் என் தாய் மாமன்.
ஆமாம். பரந்தாமன். ஆமாம். என்ன வேணும்? சாட்சாத் எம்பெருமான். தாய் மாமன்.
அப்படி இருக்க என் தாய் மாமனோ அது மட்டும் முடியாது.
ஆமாம்.
உன் எத்தனை கல்யாணம்?
எனக்கா ஒரே ஒரு கல்யாணம் தாங்க.
ஏய், எனக்கு 2 கல்யாணம்.
என்ன சொல்றீங்க?
ஆமாண்டா. அது ஏன் என் தாய் மாமன் இருக்கின்றாரே, என் மாமன் பொண்ணு வச்சலாம் சொல்லக்கூடிய சுந்தர திருமணம் முடித்தேன்.
ஏன்? ஆமாம். சுந்தரி.
ஏன் என்று கேட்டால் நான் பிறந்திருப்பதா சந்திரவனம்.
சந்திரகுலம்.
ஆனால் நான் வளர்ந்ததோ எங்க மாமா ஓட்டதான்.
மாமா விட்டுதான்.
சின்னஞ்சிறு வயதுல இருந்து, யாரு சின்னஞ்சிறு வயதுல இருந்து எங்க மாமா வீட்டுல இருந்தேன்.
சின்ன சிறு வயதுல.
ஏன் அனைத்து வித்தகளையுமே எனக்கு என் மாமன் கற்றுக் கொடுத்தது.
ஆமாம். மாமன் தான் கற்றுக் கொடுத்தாரு.
சின்ன வயசுல இருந்து நான் போய் பாடசாலைக்கு செல்லுகின்ற போது தனியா போக மாட்டேன்.
ஆமாம். பாடசாலை. ஆமாம்.
எங்க மாமன் பொண்ணு ஒண்ணு இருக்குது, நான் வச்சலாம் என்று சொல்லக்கூடிய சுந்தரி இருவருமாகவே நான் பாடசாலைக்கு செல்வோம்.
மாமன் பொண்ணா வச்சலா. சுந்தரி. ஆமாம். செல்வோம்.
செல்லுகின்ற போது ஒரு நாள் தினத்திலே இவ கையில போன கணையாழி கணையாழியானது கேணியில விழுந்து விட்டது.
ஆமாம். கடையாய். கேணியில விழுந்து விட்டது.
கேணினா என்ன?
கேணினா கிணறு.
கிணறு, கிணற்றுல விழுந்து விட்டது.
கிணறு விழுந்து விட்டது.
நானும் போய் சுத்தி சுத்தி தர்றேன். என்னடா சுந்தரியை காணவே, நம்ம போனோமே பாடசாலைக்கு மணி ஆகி போச்சு.
காணுமே. ஆமாம்.
தேடி பார்த்தா இந்த கேணியை பார்த்து உட்காந்து அழுது நிறுது.
அதுல இருக்காங்க.
ஏன் சுந்தரி நீ பாடசாலைக்கு போறதில்ல, ஏன் அழுதுங்க?
பாடசாலைக்கு.
மாமா, எங்க அப்பா போட்ட மோதிரம் ஒண்ணு ஆசையா போட்டாரு.
ஆமா. போட்டாரு.
இங்க தண்ணி அடிக்கின்ற போது அந்த கணையாழி கழுந்து கீழே உள்ள விழுந்து விட்டது.
ஆமாம். கழண்டு. ஆமாம்.
அது பைத்தியாரு ஊர்ந்து இல்ல போயாந்து, மாமா மாமா அப்பா போட்ட மோதிரம் கிணத்துல ஊழ்ந்துருது, எடுத்து கொடுமா, எடுத்து தர போறேன்.
ஆமா. மாமா மோதிரம் விழுந்துடுது. ஆமாம்.
ஏன் எழுவுறேன்னா மாமா எடுத்து கொடுப்பியா?
எடுத்து குடிப்பியா?
நான் எடுத்து கொடுக்குறேன். எடுத்து கொடுத்தா எனக்கு என்ன தருவேன் அப்படின்னு கேட்டேன்.
என்ன தருவேன் எனக்கு?
அவன் சும்மா விடுற மாமா, நீ என்ன கடன் தர மாமா?
என்ன கடன் தர?
அப்படியா, இதை எடுத்து கொடுத்தால் என்ன கல்யாணம் பண்ணிக்கிறியா?
ஆமாம். என்ன கல்யாணம் பண்ணிக்கிறியா?
மாமா இது எடுத்து கொடு, உன்னை மட்டும் தான் கல்யாணம் பண்ணுவேன், வேற யாரும் மனசா நினைக்க மாட்டேன் மாமா.
ஆமா.
எகிரி உள்ள புத்திய
எப்படி குதி அப்படியே உள்ள
கேணியில குதித்தேன்.
அக்கேணியில் குதித்தீங்க.
குதித்து கணையா எடுத்து வச்சலா நீட்டு கையா அப்படின்னு அன்னைக்கே மோதிர கல்யாணத்தை பண்ணிட்டேன்.
எடுத்து கை நீட்டு. அன்னைக்கா பண்ணிட்டீங்க மோதிர கல்யாணம்.
என்ன வருதுல எல்லாம் நம்ம பண்ற வேலை தான்.
ஆமாங்க.
மோதிர கல்யாணம் பண்றது லவ் லெட்டர் கொடுத்தலாம். அது மட்டுமல்ல, அப்ப ததுவரை முடிந்த பொழுது மாமா நான் சென்று ஆனை குச்சி பட்டணத்திலே என் தாய் தனித்திருக்கிறார்கள்.
ஆமாம். சென்று. ஆமாம். ஆமாம்.
நான் போய் என் அம்மா பாத்துக்கிறேன்.
அம்மா பாத்துக்கிறேன்.
மாலா அம்மா பிரிஞ்சு நான் கடந்துட்டேன். இப்ப நான் தனி புள்ளி ஆயிட்டேன்.
ஆமாம்.
இதுக்கப்புறம் அம்மா சம்பாதிச்சு போட்டு நான் சாப்பிடறது எங்க அப்பா நான் காட்டுல இருக்கிறாங்க.
போட்டு. காட்டுல இருக்கிறாங்க.
நான் போய் எங்க அம்மா பாத்துக்கிறேன் மாமா அப்படின்னு கிளம்பி வந்துட்டேன்.
கிளம்பி வந்துட்டீங்க.
எந்த நேரம் பார்த்து எங்க பெரியப்பா துரியோதன மன்னர் அவங்க பிள்ளைக்கு பரியம் போட்டாரு.
ஆமா. பெரியப்பா பரியும் போட்டாங்க.
இவன் நிருபத்தை எழுதிட்டான்.
ஆ, ஆ.
மாமா, இந்த மாதிரி வந்து பரியம் போட்டு போயிட்டாங்க.
ஆ. பரியம் போட்டு போயிட்டாங்க.
நான் நீ தான் என் கழுத்தை தாலி கட்டணும்.
தாலி கட்டணும்.
இல்லையே என் கழுத்துல தூக்கம் எழுத ஏறும்.
தூக்கம் ஏறும்.
அப்படின்னா ஓடி சென்றேன்.
ஆ. ஆமா.
செல்லுகின்ற போது ஒரு வனத்தை அடித்தேன்.
ஆ. ஆமா.
இடும வனத்தில் பட்டாமல உறங்கினான்.
ஆ. ஆமா.
உறங்கும் போது வல்லரக்கன் ஓடி வந்தான்.
ஆ. ஆமா.
என்னை பிடித்தான்.
பிடித்தான்.
அடித்தான்.
ஆ.
காட்டுக்கொடியை கட்டினான்.
ஆமா.
நான் சென்று துர்க்கை மரத்தில் முறையிட்டேன்.
ஆ. ஆமா.
தாயே, என் கரத்திலே ஒரு வாளாயுதம் கிடையாது.
ஆ. ஆமா.
அதை கொடுப்பாய் ஆகிலும் எப்படி ஆகிலும் உயிர் தப்பித்து விடுவேன்.
ஆ. ஆமா. உயிர் தப்பித்து விடுகிறேன்.
போது அந்த அம்மா வந்து அவர் கரத்தில் இருந்த வாளாயுதத்தின் கரத்திலே கொடுத்து, அப்பா, இனி முதற்கொண்டு உனக்கு அபிமன்னப்பான் அல்ல.
ஆ. ஆ. ஆமா. ஆமா. ஆ. ஆமா. ஆமா.
இனி முதற்கொண்டு உனக்கு வீரவாள் அபிமன்னன்.
ஆ. வீரவாள் அபிமன்னன்.
வீரவாள் அபிமன்னன் என்று அந்த தாயானது எனக்கு பேர் சூட்டினார்.
ஆமா. ஆ. ஆமாங்க.
அதன் பிறகு பல அரக்கரை கொன்று எங்கே மீண்டும் அடித்தேன்.
ஆ. ஆமா. ஆ. ஆமா.
எங்க அடித்தேன்?
எங்க?
எடுத்தேன். அங்கே அடுத்து நான் ஒண்ணு.
ஆ. ஆமா.
எங்க அண்ணன் கட்டராஜா ஒண்ணு.
ஆ, ஆ. கொட்டாரராஜா.
இன்னொரு அண்ணன் அரவா ஒண்ணு.
ஆ, ஆ. அரவா.
வந்து சட்டு.
தொந்தி சட்டி.
எப்படியாகவே நாங்க எல்லாம் கும்பலா போய் ஒரு கல்லாட்டா கல்யாணம் போட்டாங்க.
ஆ. கும்பலா போய். கல்லாட்ட கல்யாணம்.
ஆமாடா பையா.
கல்லாட்ட கல்யாணம்.
ஆ.
ஆ.
அப்படி கலாட்டா கல்யாணத்தை முடித்து விட்டு ஆ, அவரை திருமணம் முடித்து இப்பொழுது கௌரவருக்கும் பாண்டவருக்கும் நடப்பதோ பாரத யுத்தம்.
ஆமா. ஆ. திருமணம் முடித்து. ஆ. ஆமா. ஆ. பாரத யுத்தம்.
யுத்தத்திலே 12 நாட்களாக என் தந்தை யுத்தத்துக்கு சென்று கொண்டிருக்கிறார்.
ஆ. ஆமா. யுத்தத்திற்கு சென்று கொண்டிருக்கிறார்.
இல்லையா?
ஆமாங்க.
ஆனால் ஒன்று.
என்னங்க?
இந்த 12 நாளா எனக்கு என்ன வேலை?
ஆ, ஆ. என்ன வேலை உங்களுக்கு?
எங்க அப்பா சண்டைக்கு போனா காலையில எழுந்து நான் சொல்லலாமா?
ஆ, ஆ. ஆ. ஆ.
விட்டு விடலாமா?
ஆ, இருங்க, போய்க்கோ.